முடியாதப்ப போய் ஹெல்ப் பண்றது பெரிய விஷயம். ஏன்னா அவருக்கு முடியல, அப்ப யாரா இருந்தாலும் போய் ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். அந்த குணத்தை அது ஏன் உருவாச்சுன்னா அவங்க அந்த சூழல் உருவாக்கிடுச்சு ஒண்ணு.
கண்டிப்பா.
ஆனா அந்த சூழல் இல்லாதப்ப உங்களுக்கு அந்த குணம் இருக்கணும்.
நிச்சயமாங்க. அந்த சூழலுக்கு இல்லாமலே ம்.
இல்லாதப்ப அந்த குணம் உங்ககிட்ட இருக்கும்போது அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
பிளஸ் அந்த மாதிரி செயல்னா முதல்ல ஆர்வமா இருக்கும். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு டைப்பா நம்ம செய்யறோம், அப்போ ஒரு அறிவு கொடுக்கும், நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு தோணும்.
நிச்சயமாங்க.
அந்த ஒரு வேலையை அந்த செயல் பண்ணிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம யாருன்னா பண்றாங்க, அந்த மாதிரி செய்யறாங்க, பார்க்க பிடிச்சிருக்குதியா, நல்லா இருக்குது, நிறைய பேர் பாராட்டுறாங்க, நல்லா சொல்றாங்க, நம்மளும் செஞ்சா நல்லா இருக்கும் தானே, அதுக்கோசம் நான் செய்யறேன், இதுவும் சூப்பர்.
கண்டிப்பா. ம்.
ஆனா இதை செய்யும் போது அதுல அவங்க பண்ண மாதிரி நம்மளுக்கு ஒரு அனுபவம் வரும்ன்ற எண்ணத்துல இதை நம்ம செய்வாங்க. இதுவும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ இதை விடுத்து நமக்கு எதனா ஒரு முடியல, ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கிற சொல்லுவாங்க, நாலு பேர் சாப்பாடு வாங்கி கொடுப்பா, என்ன ஜீவராசி நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க, போட்டா கொஞ்சம் மாற்றம் வரும்பா அப்படின்னு செய்வோம் நம்ம.
சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னுவாங்க. ஆமா. ம்.
இத்தனை விதமா நம்ம செய்வோம். இப்போ இது எல்லாமே சரியான செயல். அந்த செயல் வளர்த்துக்கிறதுக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி கிடைச்சா அந்த மாதிரி விஷயத்துல இவங்க செய்யலாம். அந்த செயலை டீப்பா அனலைஸ் பண்ணி டீப்பா போகும்போது என்ன ஆகும்னா, நீ சந்தோஷமா, நீ ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப ஹாப்பியா இருக்கிற அப்போ செய்யும் போது அந்த செயலோட முழு சாராம்சத்தை, முழு ஒரு அறிவு, அந்த செயலோட முழு வீரியத்தை நம்மளால எடுத்துக்க முடியும்.
ஏன்னா எந்த சூழ்நிலையுமே நான் இல்ல.
ஆமா, அவனுக்கு ஏன்னா நீ ரிலாக்ஸா இப்ப நீ உனக்கு ஒரு சந்தோஷம் பண்ணலாம். இப்ப நம்ம மகிழ்ச்சி நம்ம சொல்றோம். மகிழ்ச்சியோட அடுத்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா உன்னோட விலங்கு அவுத்து விட்ட மாதிரி அன்னைக்கு நீ எப்ப மகிழ்ச்சியா இருக்கிறியோ, நான் சும்மா சொல்றேன், எப்ப மகிழ்ச்சியா நீ இருக்கிறேன்னு உனக்குள்ள தோணுதோ அப்பயே உன்னோட எனக்கு எதுவுமே இல்லை, I am free அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் உள்ள.
ம். ம்.
அப்பதான் அது பேர் மகிழ்ச்சி, அது பேர் மகிழ்ச்சி, அவ்வளவுதான்.
ஆமா. ஃப்ரீடமா இருக்கேன்.
இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போறோம், திடீர்னு ஒரு வாரம் லீவ் விட்டு சம்பளம் கொடுத்துறோம்னா இவன் செம்ம ஹாப்பி ஆயிடுவான்.
ம். ஆமா.
ஆமா, இவன் ஹாப்பிக்கு எல்லையே கிடையாது. ஆனா ரீசனா இன்னொரு வாரம் கழிச்சு, ஆனா அது அப்புறம் அந்த ஞாபகத்துல வராது அவனுக்கு. இந்த நாள் அப்பா ஃப்ரீப்பா, ஜாலியா சுத்தலாம், ரொம்ப ஃப்ரீயா இருப்பேன் அப்படின்னு ஒரு தோணுது வரும்ல.
ம்.
அப்ப என்னன்னா அவனுக்கு விலங்கு போட்டுக்கிறேன், நான் அப்படி மாட்டினுக்கிறேன், இவ்வளவு கஷ்டம் எதுவுமே தோணாது. அந்த ஹாப்பினஸ் மட்டும் அவங்ககிட்ட இருக்கும். அந்த ஹாப்பினஸ் இருக்கும் போது இவன் அந்த கருணையான செயலை செஞ்சுட்டான்னா அப்போ ஒரு பெரிய அறிவு வரும் அவன்கிட்ட.
கண்டிப்பாங்க.
நான் சொன்னேன், ஏன் அந்த அறிவுக்கு வர காரணம் என்னன்னா, இவன் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறான். அந்த ஃப்ரீ சமயத்துல இவன் ஒருத்தர் கஷ்டமா இருக்கிறாங்க, ஒருத்தர் துன்பமா இருக்கிறாங்க, அப்ப போய் நான் ஹெல்ப் பண்ணும்பா. ஏன்னா நீ அப்ப போய் செய்யும் போது உங்ககிட்ட ஒரு எந்த டைட்னஸும் கிடையாது, எந்த சிந்தனையும் எந்த எண்ணமும் கிடையாது, ரொம்ப ரிலாக்ஸான எண்ணம் மட்டும் இருக்குது. நீ ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற எண்ணம் மட்டும் உங்ககிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னன்னா அந்த செயலை செய்யும் போது அதுல ஏற்படும் ஒரு, ஏன்னா எது செஞ்சாலும் அது எதிர்விளைவு ஒண்ணு ஏற்படும் இல்லையா?
ம்.
அப்ப அதுல இருந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன், அந்த ஆப்போசிட் ரியாக்ஷனை உன்னால முழுவதுமா கிரகிக்க முடியும், முழுவதுமா அந்த அன்பை உன்னால எடுத்துக்க முடியும், முழுவதுமா அதுல இருந்து வர அதுல என்னென்ன விதமா தோணுது, எப்படி எப்படிலாம் உன்னால அதுல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா விழிப்பு அதிகமா இருக்கும் அப்போ. ஏன் காரணம், எது நீ ஃப்ரீ ஆயிட்டா அப்போ எந்த ரிஸ்ட்ரிக்ஷனும் உண்டு இல்லை, அது செயலை செய்யற.
நிச்சயமா.
இப்ப இதே நார்மல் டைம்ல போய் செஞ்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ஏதோ ஒரு சமயத்துல போய் நம்ம செய்யும் போது அப்ப இருக்கோம்னா ஒரு பெருசா உங்களுக்கு அந்த மாற்றத்தை இந்த சமயம் அந்த சிந்தனை ஓடினே இருக்கும். நம்ம போனோம், நாளைக்கு வேலைக்கு போனோம், பண்ணோம், வேலை முடிச்சுட்டு சீக்கிரம் போயிட்டே போனா நம்ம ஈஸியா இருக்கும், இந்த மாதிரி நமக்கு தோணும். ஆனா இதுவும் சிறப்பான ரொம்ப சிறப்பு. இந்த செயலை இப்படியும் செய்யணும். ரெண்டாவது ரொம்ப ஃப்ரீடமா செம ஜாலியா ரிலாக்ஸா இருக்கிறல்ல, நான் ஃப்ரீயா இருக்கணும், அப்பயும் போய் இதை செய்யணும், ரொம்ப ஹாப்பி.
ம்.